புதுச்சேரியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீட்டில் 2வது நாளாக சிபிஐ சோதனை நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் இளவமுதன் இணைகிறார். இளவமுதன், விவரங்கள்.
அந்த பொதுப்பணித்துறையின் தலைமை பொறியாளர் தீனதயாளன் இவர் நேற்று மாலை காரைக்காலில் உள்ள அதிகாரிகளுக்கு திருமண பத்திரிகை கொடுக்க சென்றதால் தன்னுடைய மகளுக்கான திருமணத்துக்கு பத்திரிகை கொடுக்க சென்றிருந்தார். அப்பொழுது அவர் அங்குள்ள விடுதியில் தங்கியிருந்த பொழுது திடீரென சிபிஐ அதிகாரிகள் உள்ளே நுழைந்துள்ளனர். ஏற்கனவே இவர் பல்வேறு இடங்களில் லஞ்சம் பெறுவதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் கூறப்பட்ட நிலையில் சிபிஐ அதிகாரிகள் கடந்த 10 நாட்களாக அவர் தொடர்பான செல்போனை வந்து டேப் செய்தனர். இதன் அடிப்படையில் தான் அவர்கள் உள்ளே சென்றனர். அப்பொழுது மன்னார்குடியை சேர்ந்த ஒப்பந்ததாரர் ஒருவர் அவரிடம் 25 லட்சம் பணம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. அதாவது தேசிய நெடுஞ்சாலை, காரைக்கால் தேசிய நெடுஞ்சாலை பணிக்கு 6 கோடி ரூபாய் திட்டத்திற்கான இந்த பணிக்கு 25 லட்சம் ரூபாய் லஞ்சமாக பெற்றதாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் தீனதயாளன் மற்றும் செயற் பொறியாளர் சிதம்பரநாதன் மற்றும் ஒப்பந்ததாரர் ஒருவரும் சேர்த்து மொத்தம் 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நேற்று மாலை 4 மணி முதல் தற்பொழுது, அதாவது இன்று மதியம் 2 மணி வரை கிட்டத்தட்ட 22 மணி நேரம் வந்து தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டதை தொடர்ந்து அவர்கள் தற்பொழுது காரைக்கால் நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் புதுச்சேரியில் உள்ள பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் நேற்று மாலை சீல் வைக்கப்பட்டது. அந்த இடத்திற்கு தற்பொழுது அதிகாரிகள் வந்து சீலை பிரித்து உள்ளே வந்து சோதனை செய்து வருகிறார்கள். இதேபோல் மூலக்குளத்தில் உள்ள பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலக வீட்டில் வந்து நேற்று சோதனை நடத்தப்பட்டது. இன்றும் சோதனை தற்போது நடைபெற்று வருகிறது. ஒட்டுமொத்தமாக புதுச்சேரியோட பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் மற்றும் காரைக்கால் அதிகாரி என அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மற்ற அதிகாரிகளிடம் இந்த விசாரணை தொடரும் என்று தெரிகிறது. நாளை சட்டமன்றம் நடைபெற நிலையில் இந்த ரெய்டு என்பது நாளை சட்டமன்றத்தில் பெரிய பொருளை ஏற்படுத்தும் என்று தெரிகிறது. நந்தா.
நன்றி இளவமுதன் விவரங்களுக்கு.